வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, தேக்கு மரங்களை முறையாக வளர்ப்பது எப்படி, இதை பற்றி நம்ம பார்ப்போம். நான் ஒரு என்ன சொல்கிறது உங்களுக்கு, ஒரு ஒரு நான் வந்து இந்த விஷயம் இந்த தேக்கு மரத்தை வீடியோவை வந்து நான் வந்து ஏதோ ஒரு ஒரு கடமைக்காகவோ அல்லது நான் ஏதோ ஏதோ ஒரு ரீசனுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, அதாவது it means is completely for this time pass, this is not for the truth and அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் இப்போ கூட நீங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். யாருக்கு வந்து நிஜமாவே it's going to very huge amount will be getting in after some years, சில பல வருடங்களுக்கு பிறகு கற்பனை கூட எட்டி பார்க்க முடியாத ஒரு அமௌண்ட்டு நமக்கு வரும் அப்படின்ட்டு நீங்கள் எதிர்பார்ப்போடு நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நான் இது ஏன் இந்த விஷயத்தை நான் இவ்வளோ தெளிவாகவும் இவ்வளோ அழுத்தமாகவும் இந்த விஷயத்தை நான் சொல்லிவிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோ நீங்கள் போக போக நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அதுக்கான காரணம் வந்து மிகப்பெரிய காரணம், மிகப்பெரிய பெரிய காரணம். இதில் மு இதில் முக்கியமான காரணன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு அமௌண்ட்டு அது வந்து நம்ம உழைக்காமல் ஒரு பராமரிப்பில் நம்மளால் சம்பாதிக்க முடியும். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண வித்தியாசம் கிடையாது. உழைப்பு அப்படிங்கிறது வந்து just like that we are not calculating. குறிப்பாக நம்ம ஒரு நல்ல ஒரு ஒரு சொஃபஸ்டிகேஷன் லைஃபுக்கும் நல்ல ஒரு சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்துக்கு வளரணுன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடம் நமக்கு தொடர்ந்து வந்து நம்ம உழைச்சிட்டு இருக்கணும். எங்கே உழைக்கணும்? அதுவும் ஒரு ஐடி மாதிரி செக்டரில் சில லட்சங்கள் சம்பளம் வாங்குறாங்க. அந்த மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கிட்டு, சில பல சொத்து வாங்கிட்டு, ஒரு கார் பங்களா வாங்கிட்டு ஒரு வாழ்க்கை. இதுக்கு ஒரு முப்பது வருஷம் நமக்கு வந்து கடின உழைப்பு தேவைப்படுது. எப்போ செட்டில் ஆகுறாங்க? ஐடி படித்து ஐடி படித்தவங்க எல்லாமே, ஒரு இன்ஜினியரிங் படித்தவங்க எல்லாமே அவங்களோட நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டாவது வயசில் போயிட்டு அந்த இலக்கை அடையிறாங்க. அதுவும் ஒரு லிமிட்டேஷன் இலக்கு தான், ஒரு வீடு வந்து வாங்குறது, சில ஒரு சில சொத்து வாங்குறதுன்னு. இப்போ நம்மளை மாதிரி விவசாயிகள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஆகட்டும், லோயர் மிடில் கிளாஸில் வேலை செய்கிற நம்மளை வந்து ஒரு சில ஆயிரங்கள் சம்பளம் வாங்குற நம்மளால் கற்பனை கூட எட்டி பார்க்க முடியாது. காரணம், அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வருமானம், அதுக்கு தகுந்த மாதிரி செலவு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குடும்பம், நம்ம அதுங்களுடைய அவங்களுடைய எல்லாத்துக்கும் நம்ம வந்து டேக் கேர் பண்ணிக்கிற விதம், இது எல்லாத்துக்கும் பணம் தேவைப்படுது.
நம்ம கூட பிறந்தவங்களும் சரி, நம்ம பெற்றவங்களும் சரி, நம்ம பேரண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைங்களும் சரி, நீங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, if you want to be make it for ஒரு சொஃபஸ்டிகேஷன் லைஃபு, ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை நீங்கள் தரணும் அப்படின்னு நீங்கள் நீங்களோ இல்லை நானும் நினச்சோம் அப்படின்னா, அது பணத்தால் மட்டும்தான். இன்றைக்கி இந்த சமூகத்துக்கும் இன்றைக்கி நடக்கிற இந்த ஒரு நிலவரத்துக்கும் பார்த்தீங்கன்னா பணத்தால் மட்டும்தான் நம்மளால் தர முடியும். அப்படிப்பட்ட ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் ஒரு ஆயிரம் காரணம் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களோட பின்னாடி வந்து ஆயிரம் கஷ்டம் இருக்குது. அது எல்லாமே கடந்து தான் எல்லாருமே ப பணம் சம்பாதிக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த விஷயத்தை வந்து நம்ம ஏன் இவ்வளோ டீப்பாக இவ்வளோ ஒரு ஆழமாக நான் சொல்கிறேன்றதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நான் வந்து என்ன நான் வந்து நான் பேசும்போது இந்த வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரையும் வந்து என்னுடைய சொந்தமாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது, இதை பயன்படுத்திக்கிட்டால் நம்ம அந்த வாய்ப்பை வந்து தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டால் நம்ம ஒரு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கலாம். அதுவும் எப்போ பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு நடுவில் இருக்கிறவங்க பண்ணிங்கன்னா நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸலண்ட் பிளான் வந்து நமக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு தேக்கு மரத்தை வந்து உங்கள்கிட்ட ஒரு ஏக்கர் இருக்கலாம், இல்லை ரெண்டு ஏக்கர் இருக்கலாம், பத்து ஏக்கர், இருபது ஏக்கர், முப்பது ஏக்கர், எப்படி வேணால் இருக்கலாம். அப்போது ஒரு ஏக்கர் இருக்கிறவங்களும் சரி, இரண்டு ஏக்கர் வச்சுருக்கிறவங்களும் சரி, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு அதுலேருந்து ஏதாவது ஒன்று பண்ணி தான் என்னோடய வாழ்வாதாரம் போய்கிட்டு இருக்குது. குறிப்பாக பூ விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன், அதில் போய் எப்படி நான் தேக்கு மரம் போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். என்கிட்ட ஐம்பது சென்ட்டு தான் இருக்குது, நான் அதில் போய் நான் எப்படி வந்து தேக்கு மரம் போட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரலாம். அஞ்சு ஏக்கர் வச்சுருக்கிறவங்க ஒரு ரெண்டு ஏக்கர் தேக்கு மரம், மூணு ஏக்கர் நார்மல் பயிர் பண்ணலாம். ஸோ இல்லை நம்மள்ட்ட நமக்கு நம்மக்கிட்ட வேலை வேறு ஒரு வேலை இருக்குது, இதை வச்சுட்டு நம்ம வாழ்வாதாரத்தை பண்ண முடியும், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் நம்மளால் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் தேக்கு மரத்துக்கு போகலாம். இப்போ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு வந்து யூஸ்வலாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து இப்போ ஊரில் கிடையாது, நான் ஃபாரினில் இருக்கேன், ஒர்க்கில் ஒர்க் பேசிஸில் இருக்கேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பட் விவசாயம் மேலே எனக்கு ரொம்ப ஆழமான ஒரு அன்பு இருந்தது. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா, வாங்கி ரொம்ப நாள் ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலே நான் வந்து சும்மா தான் வச்சுருந்தேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் வச்சுருந்தேன். இது வந்து கோவிட் அப்போ வந்தப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர், அதாவது என்னோடய கலீக்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய கூட வேலை பார்த்தவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட் சடன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஜாப் லாஸ் ஆகிடுச்சு அவங்களுக்கு ஃபாரினில். நான் வேலை செய்கிற கம்பெனிலும் சரி, அதர் கம்பெனிலும் சரி, என்னுடைய கான்டாக்டில் இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா they are losing the job. அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது பார்த்தீங்கன்னா அது இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பயம் வந்துடும் இல்லைங்களா? சரி, ஜாப் லூஸ் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ணலையே அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது தான் சரி நம்ம இல்லை லேண்ட் இருக்குது, நம்ம எதனா பண்ணலாம் அப்படிங்கிற ஆரம்பிக்கும் போது தென்னை மரத்தை நான் முதல்ல பிளான் பண்ணி தென்னை மரத்தை வந்து நட்டுருந்தேன். ஒரு ஐநூறுலேருந்து ஒரு அறநூறு மரம் நட்டேன்.
அது நட்டதுக்கு பிறகு என்ன பண்ணேன்னா, ஊடு பயிர் கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த பொள்ளாச்சி ரோட்டில் வந்து வள்ளுவன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சிவில் இன்ஜினியரு. அவரோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு I am very much impressed. அவருக்கு வந்து நான் யாருன்னு தெரியாது. பட் ஈவன் நான் அவரோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. பட் லாஜிக்கலாக அவர் சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அவருடைய கான்செப்டில் நான் என்ன பண்ணேன், ஊடு பயிர் சிஸ்டத்தில் வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் டீ கூட்டு வந்து உள்ளே கொண்டு வந்தேன். கொண்டு வந்து நடும்போது இ- இயற்கையாகவே உங்களுக்கும் தெரியும், சின்ன ஒரு அரை அடி கன்று கூட இருக்காது அது. அதை கொண்டு வந்து நான் நடும்போது அதில் பெருசாக நமக்கு வந்து ஈடுபாடும் கிடையாது, அது மேலே ஒரு மதிப்பு நமக்கும் வரலை. சரி, அவர் சொல்லியிருக்காரு, நம்ம நட்டு பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் சாதாரணமாக நட்டது தான். எந்த ஒரு விதமான இவ்வளோ கோடிகள் வருங்கிற ஒரு எண்ணத்தில் நட் நட்டது கிடையாது. அது நட்டதுக்கப்புறம் எவ்ரி இயர் நானும் ஊருக்கு போவேன், பார்ப்பேன், பார்த்துட்டு இருந்தேன். அப்படி நாலு வருஷம் கடந்ததுக்கப்புறம் இது அஞ்சாவது வருஷம் கடங்கும்போது பார்த்தீங்கன்னா, எல்லா மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்ன நட்டு, அது இது வந்து ஒரு நாலு பேட்சாக நட்டேன். அதாவது ஒரு ஆறு மாதம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம் கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மரம் நட்டு அது நல்லா பெருசாகும் போது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது எனக்கு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் த- எனக்கு வந்து தன்னால் பயங்கர ஆர்வம் வந்துருச்சு எனக்கு மரத்து மேலேயும் அந்த இயற்கை மேலேயும். இந்த மாதிரி ஒரு நான் தோட்டத்துக்குள்ளே உள்ளே போனேன்னா ஒரு அடர் வனத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு மூணாயிரம் நாலாயிரம் முருங்கை மரத்தை உள்ளே கொண்டு வந்து நட்டேன். ஒரு thousand five hundred to two thousand plants வந்து பார்த்திங்கன்னா செம்மரமும் சந்தன மரமும் கொண்டு வந்து நட்டேன். எல்லா மரமும் பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட் க்ரோ க்ரோத்து. எங்கெல்லாம் இழப்பு ஏற்பட்டதோ அப்படி கொண்டு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே நான் நட்டுக்கிட்டே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மினி ஃபாரஸ்ட்டாகவே மாறிடுச்சு எனக்கு. அப்படி மாறும்போது பார்த்தீங்கன்னா அந்த மரம்லாம் ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி சுத்தளவு வரும்போது ஈஷா, அதுக்கப்புறம் தமிழ்நாடு வனத்துறை, திருவண்ணாமலை மாவட்டம், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறையோ இல்லை இரண்டு முறையோ வந்து நம்ம தோட்டத்தை வந்து விசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விசிட் பண்ணி அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம கூட உரையாடல் பண்ணுவாங்க இல்லைங்களா? அவங்க வந்து மரத்தை அவங்களே வந்தாங்க, அவங்களே கவுண்ட் பண்ணாங்க, எவ்வளோ மரம் இருக்குன்றது ரெக்கார்டில் ஏற்றிக்கிட்டாங்க. தேக்கு மரம், செம்மரம், சந்தன மரம் தான் ரெக்கார்டில் ஏற்றி வச்சுக்கிட்டு அவங்க தொடர்ந்து வர வர பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட உரையாடல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, then I can understood that what is the market value of the teakwood in Tamil Nadu, overall India, in the overall the world. அப்போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி இந்தியன் ருபீஸில் வந்து இறக்குமதி பண்ணுறோம் நம்ம. அதுவும் குறிப்பாக எங்கே டுட்டுகுரின் போர்ட்டில் தான் நம்ம அதிகமாக இம்போர்ட் பண்ணுறோம். அதனால தான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் கூட என்ன சொல்லியிருந்தாங்க, எம்கே ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அது வந்து மிகப்பெரிய ஒரு ஃபர்னிச்சர் ஹப்பாக வந்து அங்கே டிம்பர் ஹப்பாக நாங்கள் மாற்ற போகிறோம், அதுக்கு வந்து பட்ஜெட் வந்து அலோகேட் பண்ணியிருந்தாங்க அங்கே. So government has initiated for lot of thing for the furniture. டிம்பருக்கு இவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குன்னு அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது.
இவ்வளோ வேல்யூ வேல்யூ ஆஃப் ட்ரீஸ் வந்து நம்ம இந்தியாவுக்கு வருது. அவ்வளோ டிமாண்டு நம்ம இந்தியாவில் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் so I am very happy for that. So இது வந்து நம்ம இன்னும் நாலு பேருக்கும் பத்து பேருக்கும் நம்ம எல்லாருக்கும் நம்மளோட அதிகமாக நாலேஜ் இருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. பட் என்னுடைய கன்சர்ன் என்னென்னா, ஸோ ஜஸ்ட் என்னுடைய concern sharing to knowledge, sharing to information. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், முதல் தடவை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு உபயோகமாக இருக்கலாம். இது வந்து நம்ம வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடி மினிமம், இல்லைன்னா எட்டு அடி, குறைஞ்சது எட்டு அடி வைக்கணும் இடைவெளி. ஒரு ஒன்றரை அடி ஆழம் ப- பள்ளம் எடுத்துகிட்டு கன்று வாங்கிட்டு வந்து நம்ம நடணும். வனத்துறையிலையும் கிடைக்குது, ஈஷா மையத்துலையும் கிடைக்குது. ஒரு கன்று வாங்கிட்டு வந்து நம்ம நட்டதுக்கு அப்புறமா நம்ம தொடர்ந்து தண்ணி விடணும். தண்ணி விட்டதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து செல்வாக்கு நல்லா இருக்குது, பணம் இருக்குன்னா நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் அடி உரமாக நீங்கள் செயற்கை முறையிலும் போடலாம், இயற்கை முறையிலும் போடலாம். நான் வந்து ஆட்டு எருவு தான் அதிகமாக பயன்படுத்துகிறேன். அதுக்கப்புறம் வந்து பயோ ஃபெர்டிலைசர் வந்து அதிகமாக பயன்படுத்தினேன். அதனால தான் நம்ம மரம்லாம் இவ்வளோ செழிப்பாகவும் இவ்வளோ குயிக்காக ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதெல்லாம் ரெண்டரை வருஷம் மரங்கள் இவ்வளோ குயிக்காக வந்து இவ்வளோ எக்ஸலண்ட் ரிசல்ட் வர்றதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முறையாக அதுக்கு வந்து உரம் கொடுத்து பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம பராமரிப்பு பண்ணும்போது இந்த மரத்தோட வளர்ச்சி நம்ம சீக்கிரமாக கொண்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம நின்றுட்டு நம்ம தலை நம்ம ஹெட் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து என்னோட ப தகு ப தண்டு பகுதி ஒரு நாலரை அடி சுத்தளவு வருதுன்னு வச்சிங்களேன், அந்த மரம் வந்து ஒரு டன் அளவுக்கு வெயிட் வரக்கூடிய மரமாக மாறுது. அதனோட சுத்தளவு நாலரை அடி இருக்கணும். எங்கே இருக்கணும்னா நம்ம ஸ்டாண்டிங் பொசிஷனில் நம்ம ஹெட் எங்கே இருக்கோ அந்த இருக்கணும். அப்போ ஒரு மரம் என்னுடைய மார்க்கெட் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரரூபா இருபத்தி ஏழாயிரரூபா இன்றைக்கி தேக்கு மரத்தோட மார்க்கெட் வேல்யூ போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு மரம் வந்து நம்ம இருபத்தெட்டாயிரன்றது வேண்டாம், இருபதாயிரம் வச்சுக்கலாம். எப்போ இன்னிலேருந்து இன்னொரு பத்து வருஷத்துக்கு அப்புறமே நான் சொல்கிறேன், இன்னிலேருந்து ஒரு பத்து வருஷம் இருபத்தெட்டுங்கிறது முப்பத்தெட்டாக மாறப்போகுது. ஆனால் நம்ம அதுலேருந்து டெப்ரிசியேஷன் போட்டு இருபதாயிரம் கூட வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஏக்கர் வரப்பு சுற்றி நீங்கள் வந்து ஒரு நூறு மரமோ இல்லை இரநூறு மரமோ நீங்கள் நட்டிருக்கீங்க வச்சுக்கிங்களேன். அந்த நூறு மரம் இரநூறு மரம் வச்சுக்கிங்களேன், இரநூறு மரம் நீங்கள் ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் கழித்து நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு மரம் இருபதாயிரம் போனால் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபா அமௌண்ட்டு உங்களுக்கு கையில் கிடைக்கும். இது எப்போ கிடைக்கும்? நம்ம பசங்க சின்ன சின்ன பசங்களாக இருக்கும்போது நீங்கள் நட்டு வச்சுருக்கீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை படிப்புக்கோ கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். ஒரு ஆயிரம் மரம் நீங்கள் நட்டு நட்டு வச்சுருக்கீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ இருபதாயிரரூபா போச்சுன்னா ரெண்டு கோடி ரூபா. இப்போ என்கிட்ட வந்து நாலு அஞ்சு ஆறு ஆறு மரம் இருக்குது. எக்ஸாக்டாக கவுண்டிங் தெரியாது எனக்கு, but above five thousand tree இருக்குது என்கிட்ட. சின்ன மரத்துலேருந்து பெரிய மரம் வரைக்கும் இருக்குது என்கிட்ட. இப்போ இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட ஒரு தௌசண்ட் பிளான்ட் நான் வந்து பிளான்டேஷன் பண்ணேன். இப்போ நான் இப்போ நட்டு வச்சதில் மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் பிளான்ட்ஸில் ஒரு மூணாயிரம் பிளான்ட்டு வந்து எனக்கு வந்து செல்லிங் பண்ணுறேன்னு வச்சுங்க. எல்லாமே வந்து பாதி பாதியாகவே பிடிப்போம். இருபதாயிரம் போகிற இடத்துல ஒரு பத்தாயிரம் கூட போட்டோம், அப்போ நமக்கு ஒரு மூணு கோடி. இருபதாயிரம் போச்சுன்னா ஒரு ஆறு கோடி. அப்போது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லும்போது வந்து இது ஏதோ கதை விடுற மாதிரி தான் தோணும். ஆனால் தேக்கு மரத்தை வச்சு அதை விற்றவங்ககிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், அல்லது இந்த தேக்கு மரத்தோட எல்லா மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஏலம் விடுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். டிம்பர் ஒரு மிகப்பெரிய யார்டு இருக்கும். நீங்கள் அந்த யார்டில் கூட போய் நீங்கள் நின்று அந்த பாருங்கள். நான் போன லாஸ்ட் வெக்கேஷனில் பார்த்தீங்கன்னா அது I I visited lot of place தேக்கு மரம் பா இடத்துல. எனக்கு என்ன பயம் வந்ததுன்னா, ஒரு சிக்ஸ் தௌசண்ட் பிளான்ட்டு நம்ம போட்டுட்டோம், நம்ம அது மார்க்கெட்டிங் பண்ணும்போதோ இல்லை விற்கும்போதோ நமக்கு சிரமம் ஏற்பட்டுடும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்ததுக்கப்புறம் தான் நான் எல்லா இடத்துலையும் போய் பார்த்தா தான் தெரியுது. அவங்க இந்த தேதியில் கூட அவங்க அக்ரிமெண்ட் பண்ணுறது கூட they are very very much ready. பெரிய பெரிய ஃபர்னிச்சர் ஷாப் கூட ரெடியாக இருக்காங்க அக்ரிமெண்ட் போடுறதுக்கு. இப்போ கூட நம்ம அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் சார், ஒரு மரத்துக்கு இவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நம்மளோட நண்பர்களும் சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட் அக்ரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க, இன்னும் டென் இயர்ஸ்க்கு அப்புறமா தலைகீழாக கூட மாறும், இன்னும் ஒரு பத்தாயிரம் சேர்த்து போவோம், அதனால் நிறையா பேர் உங்களுக்கு வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க, அதில் போய் மாட்டிக்காதீங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லுள்ளங்கள் படைத்த நிறையா பேர் இருக்கும்போது நம்ம மூலியமாக ஒரு நாலு விஷயம் வந்து இன்னும் நம்ம நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குற நண்பர்களுக்கு வந்து நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு உங்களால் முடிஞ்சது ஒரு பத்து மரமோ, இருபது மரமோ, நாற்பது மரமோ, நூறு மரமோ, இரநூறு மரமோ, ஐநூறு மரமோ, இது வந்து ஒரு பொருளாதாரத்தை. இப்போ நான் போட்டது வந்து இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பணமாக எனக்கு வந்து முக்கியமாக தோணலை. But I am internally I am heartfully satisfied. ஏன்னா இந்த சமூகத்துக்கு என்னால் வந்து பார்த்தீங்கன்னா including for the teak wood, முருங்கை மரம், தேக்கு மரம், தென்னை மரம், இதெல்லாம் சேர்த்து more than ten thousand trees என்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா I am do I did something for the society. உண்மைக்காக சொல்கிறேன், நம்ம தோட்டத்துக்குள்ளே போகும்போது அவ்வளோ பியூர் ஆக்சிஜன் கிடைக்கும். அந்த ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த சந்தோஷம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அளவிட முடியாது. அதற்கு ஒரு அளவுகோலே கிடையாது. எனக்கு அப்படி ஒரு பேரானந்தமாக இருக்கும் என்னோடய தோட்டத்துக்குள்ளே போயிட்டு நான் வரும்போது. ஈவன் அதை வெட்ட ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு கமர்ஷியலாக நான் வெட்ட போகும்போது அது எப்படி ஏற்றுக்க போகிறேன்னு எனக்கும் தெரியாது. ஆனால் இது வந்து ரீக்ரோத்து பண்ணலாம், மருத்தாம்புன்னு சொல்லுவாங்க தமிழில். இது வந்து நம்ம மருத்தாம்பு விடலாம். எத்தனை ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் கூட நம்ம மருத்தாம்பு விடலாம். இதில் வந்து அறுத்து விட்டுட்டா மறுபடியும் வந்துடும், அறுத்து விட்டுட்டா மறுபடியும் வந்துடும். ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு fifty to seventy years hundred years கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்துக்கு மேலே நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் ஜஸ்ட் லைக் that நட்டுட்டு விட்டீங்க அப்படின்னா தண்ணி இல்லாமல், உரம் இல்லாமல், எந்த ஒரு ஊட்டச்சத்து இல்லாமல் நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னாங்க, அப்போ வந்து இது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு மேலேயே ஆகும். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் தேவைப்படும் அந்த மரம் வந்து சைஸ் வர்றதுக்கு. நீங்கள் வந்து ஒரு வீட்டு மரத்து தண்ணி ஊற்றி வளர்க்குற மாதிரி, தென்னை மரத்தை வளர்க்குற மாதிரி இதை வளர்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் வந்து எஸ்கே ராமலிங்கம்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அவர் வந்து சேலஞ்ச் பண்ணி வளர்க்குறாரு. அவர் வளர்த்த மாதிரி அந்த அவுட்புட் வந்து வந்திருக்கு. அந்த மாதிரி அவர் வந்து எயிட் டு டென் இயர்ஸில் வந்து ஃபைவ் ஃபீட்டு சுத்தளவு நான் கொண்டு வந்துடுவேன்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே கொண்டு வந்துட்டார் அவர் கிட்டத்தட்ட. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டாமாஸ் போட்டு மரத்தை வளர்த்தாரு. ஸோ அதெல்லாம் மாதிரி நிறையா நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அவர் மூணு ஏக்கர் போட்டு வளர்த்து எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவரை பார்த்து நானும் க கொஞ்சம் கற்றுக்கிட்டு, அது நான் அவரை ஃபாலோ பண்ணி, நான் அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் வந்து பண்ணும்போது, now I am very expert for this. மரம் வளர்க்குறதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐ ஆம் the best. நான் வந்து இது ஏன் பெருமைக்காகன்னு சொல்லலை, நான் யாரை பார்த்து நான் கற்றுக்கிட்டனோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வியக்கிற அளவுக்கு நம்ம நம்ம தோட்டத்தை வளர்த்து வச்சுருக்கணும் போது, ஏன்னா அந்த எங்கேருந்து ஃபீட்பேக் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எஸ் ஈஷாலேருந்தோ இல்லை தமிழ்நாடு வனத்துறையிலேருந்து வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க பாருங்கள், என்னோடய ஃபீட்பேக்லாம் சொல்லுவாங்க பாருங்கள். எல்லா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஹையஸ்ட் பிளான்டேஷன் பண்ண நீங்கள் தான்னுவாங்க, நம்மளை நல்லா வளர்த்துருக்கீங்க, எக்ஸலண்ட்டான க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபீட்பேக் இங்கே இவங்க மூலியமாக தான் நமக்கு வந்து பெரும்பாலுமே கிடைக்குதுங்கிறதுனால really I am very happy. இது வந்து யாரும் தயவு செஞ்சு ஒரு ஃபோர்ஸபுளாக யாரும் எடுத்துக்க வேண்டாம். நான் சொன்னேன் அதனால் எப்படின்ற மாதிரி இதெல்லாம் நிச்சயமாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் ஃப்யூச்சரில் இருக்குது. ப்ளீஸ் இது கன்சிடர் பண்ணுங்கள். உங்களுக்கு சூட்டபுளாக இருந்ததுன்னா நிச்சயமாக இதை வந்து ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். Always thank you for my channel, support me and please subscribe to மீங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.